பதினெட்டாம் வசனம். Daniel இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிக்கிறானா. பின்பு Daniel தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானி ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மிஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். இங்க ராஜா இருக்கிற இந்த ராஜா வித்தியாசமான ராஜா. திடீர்னு கனவு வந்துட்டு என்ன சொன்னார்? நேபுகாத்நேச்சர் சொல்றாரு, எனக்கு ஒரு கனவு வந்துட்டு பாரு. கூட இருக்கிறவன் பரவாயில்ல, அதுக்கு அர்த்தம் சொல்லணும்னா பரவாயில்ல ராஜா, நாங்க சொல்லுதோம் அர்த்தம்லாம் சொல்லுவோம், கனவு நீங்க சொல்லுங்க, நாங்க அர்த்தம் சொல்லுவோம். கனவுலாம் சொல்ல மாட்டேன்ப்பா, எனக்கு வந்த சொப்பனத்தை நீ தான் சொல்லணும், அதனோட அர்த்தத்தையும் சொல்லணும். அது எப்படி உங்களுக்கு வர்றது, நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு இவங்க கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இல்லைன்னா உன் தலை போயிடும் அப்படின்னு. இங்க எத்தனை பேர் இருக்கானோ அவ்வளோ பேர் தலையே போயிடும் அப்படின்ட்டாங்க. இப்ப இது தெரியாம யார் இருக்கா? Daniel. Daniel கூட உள்ள அந்த மூன்று நண்பர்கள் இருக்காங்க. Daniel உக்கு எப்ப தெரியுதோ, Daniel என்ன பண்ணா, தனியா போய் நிக்கல, தன்னுடைய ஜப நண்பர்களை கூப் ஜப நண்பர்கள்ட்ட போறான். எப்பா இப்படி இப்படி ஆகி போச்சு, நாம ஜபிக்கணும். ஐக்கியத்துல தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறான். நல்ல நண்பர்கள் தங்களை ஐக்கியப்படுத்திக்